நான் பரிசுத்த ஆவிக்குள்ளே நிரம்பி காத்திருந்து ஜெபிக்கும் போது தினமும் மந்திரவாதம் பண்றாங்க எனக்கு விரோதமா. ஆவியானவர் காண்பிப்பார், இந்த இடத்துல, இந்த மலைப்பகுதியில், இந்த கடற்கரையில், இந்த குகையில் உனக்கு விரோதமாக மந்திரவாதம் பண்றாங்க பாரு. அந்த ஆட்களையே காமிப்பார். பெண்கள், ஆண்கள், அவங்க என்ன ட்ரெஸ் போட்டிருக்கிறாங்க, என் படத்தை வச்சு மந்திரவாதம் பண்றாங்க, என்ன பிசாசுகிட்ட மந்திரவாதம், அது வரைக்கும் காமிப்பார். எப்போ அதை காமிச்சிட்டாரோ அதுக்கு மேலே சாத்தானால ஜெயிக்க முடியாது. அவன் மறைந்திருக்க வரைக்கும் தான் அவனுக்கு வல்லமை. அப்போ இயேசுவின் நாமத்தில் அந்த மந்திர வல்லமை அழிந்து போகட்டும். ஒரே ஒரு வார்த்தை சொன்னா முடிஞ்சது. அவன் மணிக்கணக்காக செய்கிற மந்திரவாதத்திற்கு ஒரே ஒரு வார்த்தையில அது அழிந்து போய்விடும். அல்லேலூயா. இதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் விழிப்பா இருங்க, தெளிந்த புத்தி உள்ளவளா இருங்க. நீங்க ஆவில நிரம்பி தினமும் கருத்தா ஜெபித்தீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு விரோதமாய் சாத்தான் என்ன கிரியை செய்கிறான் என்பதை நீங்க அறிந்து கொள்ள முடியும்.